நீட் தேர்வுக்கு அடிப்படையாக அமையும் பாடங்களின் தொடக்கம் 9ஆம் வகுப்பில்தான் தொடங்குகிறது. இதனால் பதினொன்று மற்றும் பன்னிரண்டாம் வகுப்புகளில் இடம்பெறும் விரிவான விளக்கத்தை எளிதாக மற்றும் ஆழமாக புரிந்து கொள்ள முடியும். நீட் தேர்வுக்கு உயிரியல் பாடம் அடிப்படையான ஒன்று. இதில் ஆர்வம் இருந்தால் மட்டுமே நம்மால் பயிற்சியின் போது எளிதாக படிக்க இயலும். இத்தகைய ஆர்வத்தை ஏற்படுத்த சரியான காலமாக அமைகிறது. ஆரம்பத்திலேயே தயாராக தொடங்குவதால் நீட் தேர்வுக்கான நேர மேலாண்மை, படிப்பு அட்டவணை, சரியான அளவில் கவனம், தேர்வு திட்டமிடல் போன்றவற்றை மாணவர்களால் எளிதாக அமைத்துக் கொள்ள முடியும். இது படிக்கும் பழக்கத்தை மாணவர்களிடையே ஊக்குவிக்கிறது. 9ஆம் வகுப்பில் நீட் தேர்வுக்கான பயிற்சியை தொடங்குவது போட்டித் தேர்வுக்கான மனப்பான்மையை வளர்க்கிறது. இதன் மூலம் தேர்வு அழுத்தம், வெற்றி, தோல்வியை எதிர்கொள்ளும் மனநிலை ஆகியவற்றை எளிதாக கையாள இயலும். நீட் தேர்வுக்கு தொடர் பயிற்சி அவசியம் என்பதால் ஆரம்பத்தில் ஏற்படும் சிக்கலை கண்டறிந்து அவர்களை கற்க வைக்கலாம். இதனால் பல்வேறு விதமான நம்பிக்கைகளுடன் மாணவர்கள் பயில்வார்கள். நீட் தேர்வுக்கு படிப்பது, தேர்வு முடிவுகளை எதிர்கொள்வது என்பது அதீத மன அழுத்தத்துக்கு காரணமாகிறது. இதனால் விபரீதமான முடிவை எதிர்கொள்கிறார்கள். 9ஆம் வகுப்பில் நீட் தேர்வுக்கு தயாராவது நிதானத்தையும் கவனம் செலுத்தும் அணுகுமுறையும் உருவாக்குகிறது. மாணவர்களுக்கு மருத்துவத்தின் மீதான ஆர்வம் குறித்து அறிய விரைவாக நீட் பயிற்சிக்கு தயாராவது அனுமதிக்கிறது. ஆர்வமில்லாமல் அழுத்தத்தால் படிப்பது மாணவர்களின் மனநலனை பாதிக்கிறது. போட்டித் தேர்வில் வெற்றி பெறுவது என்பது சாதாரண காரியமல்ல. அதனால் படிப்படியான முன்னேற்றம் என்பது வெற்றிக்கான படியாக அமையும். விரைவான நீட் பயிற்சி மாணவர்களை உந்துதலாகவும் உற்சாகமும் வைத்திருக்க உதவுகிறது. 9ஆம் வகுப்பில் நீட் தேர்வுக்கு பயில தொடங்குவது முழு பாடத்தையும் படிக்க உதவுகிறது. இதனால் பதட்டமில்லாமல் கற்க அனுமதிக்கிறது.